அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 111, புணர்ச்சி மகிழ்தல். குறள் எண் 1109. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடலும் ஊடலை உணர்ந்து நீங்குதலும் பின்பு புணர்ந்து இன்பம் பெறுதலும் காதல் வாழ்வை பெற்றவர்கள் அடையும் பயன்களாகும். ஊடலும் ஊடலை உணர்ந்து நீங்குதலும் பின்பு புணர்ந்து இன்பம் பெறுதலும் காதல் வாழ்வை பெற்றவர்கள் அடையும் பயன்களாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.